அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்ஷர் பெருவெளியில் இறைவனுடைய விசாரணைக்காக மட்டுமே நீண்ட நெடுக்காலங்கள் காத்திருக்கும் மிக பெரும் வேதனையை சுமந்தவர்களாக குற்றவாளிகளும் ஈமான் கொண்டவர்களும் இருக்கின்ற அந்த சூழலிலே ஈமான் கொண்டவர்கள் ஒன்று கூடி இதற்கு ஒரு தீர்வை நாம் காண வேண்டும், இறைவனிடத்திலே விசாரணையை விரைவாக ஆரம்பிக்க சொல்ல வேண்டும் என்பதாக ஒரு முடிவு செய்து இப்படி யோசிக்கிறார்கள். நம்மோடு நபிமார்களும் இருக்கத்தானே செய்கிறார்கள், நபிமார்கள் அல்லாவிற்கு நெருக்கமானவர்கள் தானே, அவர்களை அல்லாவிடத்திலே சொல்லி பரிந்து பேச சொன்னால் என்ன என்று யோசித்தவர்களாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்னோக்கி செல்கிறார்கள். ஆதம் நபியே, நீங்கள் அபுல் பஷர், மனிதகுல தந்தை. அல்லாஹு தாலா தன்னுடைய கரத்தால் உங்களை படைத்தான், அவனுடைய ரூஹை உங்களிலே ஊதினான், மலக்குமார்களை உங்களுக்கு சஜிதா செய்யும்படி ஏவினான். எங்களுடைய நிலையை நீங்கள் பார்த்தீர்களா? எப்படி சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? அல்லாவிடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசக்கூடாதா என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா இன்று கோபமாக இருப்பதை போன்று வேறு எந்த நாளிலும் இதற்கு முன்னோ பின்னோ கோபமாக இருந்ததில்லை. அல்லாஹு தாலா என்னை ஒரு மரத்திலிருந்து தடுத்திருந்தான், ஆனால் நான் அந்த மரத்தை நெருங்கி அல்லாவிற்கு மாறு செய்து விட்டேன். நப்சி நப்சி, என்னுடைய நிலை என்னவாகுமோ என்கின்ற கவலை எனக்கு மிகப்பெரியதாக இருக்கிறது. நீங்கள் வேறு நபியை பாருங்களேன், முடிந்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாருங்களேன் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். நல்லோர்கள் எல்லாம் நூஹ் நபியிடத்திலே வருகிறார்கள். நூஹ் நபியே, அல்லாவின் முதல் தூதரே, முதல் ரசூலே, அல்லாஹு தாலா உங்களை அப்தன் ஷக்கூரா, நன்றியுள்ள அடியான் என்று உங்களுக்கு பெயர் வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலாவிடத்திலே எங்களுக்கு பரிந்து பேசுங்களேன், எங்களுடைய நிலையை நீங்கள் பார்த்தீர்கள் இல்லையா என்று கேட்ட பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், அல்லாஹு தாலா இன்று கோபமாக இருப்பதை போன்று வேறு எந்த நாளிலும் கோபமாக இருந்ததில்லை.
அல்லாஹு தாலா எனக்கு ஒரு துஆவை கொடுத்திருந்தான், அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு. ஆனால் அந்த துஆவை நான் என்னுடைய சமூகத்தை அழிப்பதற்காக பயன்படுத்தி விட்டேன். ரப்பிலா ததர் அலல் அர்லி மினல் காஃபிரீன தையாரா, யா அல்லாஹ் இந்த பூமியிலே உனக்கு மாறு செய்கின்ற ஒருவரை கூட நீ விட்டு வைத்து விடாதே என்று அவர்களுக்கு எதிராக நான் பயன்படுத்தி விட்டேன். அல்லாஹ் என்னை என்ன சொல்ல போகிறானோ, நப்சி நப்சி, எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்லி, இதோ நீங்கள் இப்ராஹிம் நபியை பாருங்களேன் என்று சொல்லி அங்கிருந்து அனுப்பி வைத்து விடுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மனிதர்கள் எல்லாம் நல்லோர்கள் எல்லாம் செல்கிறார்கள். இப்ராஹிம் நபியே, அல்லாவிற்கு மிக பிரியமான இறை நேசரே, அல்லாவின் தூதரே, அல்லாவின் நேசரே, எங்களுடைய நிலைமையின் மீது நீங்கள் இரக்கப்படக்கூடாதா? நாங்கள் எந்த ஒரு நிலையில் இருக்கிறோம் பார்த்தீர்கள் இல்லையா? அல்லாவிடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசக்கூடாதா என்று கேட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹு தாலா இன்று கோபமாக இருப்பதை போன்று வேறு எந்த நாளிலும் கோபமாக இருந்ததில்லை. நான் என்னுடைய வாழ்விலே 3 பொய்களை சொல்லி இருக்கிறேன். அவைகள் பொய்கள் இல்லாமல் இருந்தாலும் பொய்யை போன்ற ஒன்றாக அது இருப்பதின் காரணமாக அல்லாஹ் என்ன சொல்லுவானோ என்று நான் பயந்து கொண்டிருக்கிறேன். நப்சி நப்சி, நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாருங்களேன் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அனுப்பி வைக்கிறார்கள். மூசா நபியிடத்திலே செல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்லாவின் தூதரே, அல்லாஹு தஆலா உங்களுக்கு வேதத்தை கொடுத்து சிறப்பித்தான், அல்லாஹு தஆலா உங்களிடத்திலே பேசி உங்களை சிறப்பித்தான், எங்களின் மீது நீங்கள் இறக்கப்படக்கூடாதா? எங்களுடைய நிலையை நீங்கள் பார்த்தீர்கள் இல்லையா? அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுங்களேன் என்று சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹு தஆலா இன்றைய தினத்திலே கோபமாக இருப்பதை போன்று வேறு எந்த தினத்திலும் கோபமாக இருந்ததில்லை. நான் ஒருவரை அல்லாஹு தஆலா கொல்லும்படி ஏவாமலே கொலை செய்திருக்கிறேன். ஃபவகஸஹு மூசா ஃபகதா அலை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு குத்து விட்டிருப்பார்கள், ஒருவர் இறந்து போயிருப்பார். அதை ஞாபகப்படுத்தி நான் கொலை செய்திருக்கிறேன், அல்லாஹு தஆலா என்ன சொல்லுவானோ என்கின்ற பயம் எனக்கு இருக்கிறது, நீங்கள் ஈசா நபியை பாருங்களேன் என்று சொல்லி அனுப்பி விடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே எல்லா மனிதர்களும் வருவார்கள். ஈசா நபியே, அல்லாவின் வார்த்தையே, அல்லாவின் வார்த்தையே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வயிற்றுக்குள் போடப்பட்ட அல்லாவின் வார்த்தையே, அல்லாவின் ரூஹே, அல்லாவின் ஆத்மாவே, எங்களின் மீது நீங்கள் இறக்கப்படக்கூடாதா?
இதோ எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசக்கூடாதா என்று கேட்ட பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் என்ன செய்தோம் என்பதை சொல்லவில்லை என்று ஹதீஸிலே வருகிறது. ஆனாலும் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே செல்லுங்கள் என்று கூறி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அனுப்பி வைத்து விடுகிறார்கள். மனிதர்கள் அத்தனை பேர்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். அல்லாஹு தாலாவின் தூதரே, அல்லாஹ்விற்கு மிக பிரியமானவர்களாக இருந்தவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக நீங்கள் பரிந்து பேசுங்களேன். அல்லாஹு தஆலா உங்களுடைய முன்பின் எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டானே, அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுங்களேன் என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்தலிகு, நான் அங்கிருந்து அல்லாஹ்விடத்திலே செல்லுவேன், அல்லாஹ்வுடைய அரியாசனத்தின் கீழே சஜிதாவிலே நான் வீழ்ந்து விடுவேன். யா அல்லாஹ், என்னுடைய பரிந்துரையை நீ ஏற்றுக்கொள்வாயாக, எனக்கு பரிந்து பேசும் உரிமை தருவதாக நீ வாக்களித்திருக்கிறாய், என்னுடைய பரிந்துரையை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று சஜிதாவிலே வீழ்ந்து கிடப்பார்கள். அல்லாஹு தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இர்ஃப ரஅஸக், உம்முடைய தலையை உயர்த்துவீராக, சல் கேட்பீராக, துஅதிஹி அது கொடுக்கப்படும், நீங்கள் சிபாரிசு செய்வீராக, பரிந்து பேசுவீராக, அந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்ன உடனே, யா அல்லாஹ், இதோ மனிதர்கள் எல்லாம் சிரமத்திலே இருக்கிறார்கள், விசாரணையை துவங்கி நீ வைப்பீராக யா அல்லாஹ் என்று கேட்ட பொழுது அல்லாஹு தஆலா உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலளிப்பான். இதோ நான் வந்து விடுகிறேன், விசாரணையை துவங்கி விடுகிறேன் என்று அல்லாஹ் பதிலளித்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், நான் மீண்டும் மக்களோடு மக்களாய் வந்து நின்று கொள்வேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இதோ விசாரணைக்காக வந்து விடுகிறேன் என்று சொல்லியதற்கு பிறகு எத்தனை காலங்கள் என்பது நமக்கு தெரியாது. அத்தனை காலத்திற்கு பிறகு அல்லாஹு தஆலா விசாரணைக்காக ஒட்டுமொத்த உலக மனிதர்களுக்கு முன்னால் வருகிறான். வந்ததற்கு பிறகு இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவிற்கு சென்று விடுவோம். யா காபில், கைப்பற்றுபவனே, யா காபில் கைப்பற்றுபவனே, யா பாசித் தாராளமாக வழங்குபவனே, யா காபில் யா பாசித், இந்த இரண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னாவும் அழகிய திருநாமங்களையும் நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்போம். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். இஸ்முல் அலம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே என்ன கேட்டாலும் அல்லாஹு தஆலா கொடுத்து விடுவான். அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், இப்னு மாஜாவிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்முல் அலம் என்று ஒன்று இருக்கிறது, அதை கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அஜாப, அல்லாஹு தஆலா உடனடியாக பதிலளித்து விடுவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அஸ்மா பின்த் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுவார்கள், அந்த இஸ்முல் அலம் என்பது இரண்டு ஆயத்துகளிலே இருக்கிறது என்று சொல்லியவர்களாக, முதலாவது ஆயத் வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித் லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் என்கின்ற திருவசனம் என்று கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் என்கின்ற இந்த வார்த்தைகளுக்குள்ளாக இஸ்முல் ஆலம் என்கின்ற மிக பெரும் அல்லாஹ்வுடைய பெயர், எதை கேட்டால் அல்லாஹ் கொடுப்பானோ அப்படிப்பட்ட ஒரு பெயர் இருக்கிறது என்று நபிகளார் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், நாளை முழுவதும் இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் எது வேண்டுமோ கேட்டு பாருங்களேன், நிச்சயமாக அல்லாஹ் தருவதற்கு காத்திருக்கிறான். எனவே நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள், லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.